ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஆடி மாதம் அதை பற்றி அதனால பணம் வருது.
ஐயா, இப்போ வந்து நம்முடைய 19வது ஜோதிட கருத்தரங்கிற்கு நம்முடைய சேலம் யோக வராகி சக்தி பீடத்தினுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையத்தினுடைய நிர்வாகம் தலைவர் ஐயா வந்துக்கிறாங்க. ஐயா நமக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்ல போறாரு. ஐயா வந்து உங்கள் சார்பாக வரவேற்கிறோம். அதுக்கு வந்து குருவுக்கு அந்த குருவுடைய கரத்திலே நம்ம வந்து வரவேற்று கொண்டாடி பண்றோம். ஏன்னா வந்து தனியை வந்து கொண்டாடி அற்புதமா இருக்கு. சந்தோஷம்.
ஐயா ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
சரிங்களா?
அதே போல ஐயா அவர்களுக்கு சேலம் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக ஒரு சிறிய மரியாதை செலுத்தப்படுகிறது.
வாங்க.
Photo photo.
எல்லாரும் ஒரு முறை உங்களை கரகோஷத்தை எழுப்புங்கள்.
Okay sir.
Timing தான் இருக்கும். அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைத்து குருமார்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய குருமார்கள், கீழே இருந்து பார்த்துக்கிட்ட குருமார்கள், ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள் மற்றும் இந்த வாழ்க்கையில நமக்கு பல நல்வழி காட்டிய அனைத்து குருமார்களுடைய பாதம் பணிந்து ஜோதிட கலையினுடைய பொக்கிஷத்தை எடுத்துச் சொல்லும் நிகழ்வாக ஒவ்வொரு ஜோதிட கருத்தரங்கமும் இருக்குது. இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு ஜோதிட கதம்பம். இப்ப எல்லாமே கலந்து ஒரு இன்னைக்கு ஒரு சில தகவலை கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன். இந்த ஜோதிட கருத்தரங்கம் அப்படிங்கிறது கலையை வளர்ப்பதற்காக. எப்படின்னா கரெக்டுங்களா? எந்த கலையும் வளர்த்ததுக்கு நம்ம என்ன செய்யணும்? இப்ப கருத்தரங்கம் நடத்துறாங்க. இப்ப அந்த காலத்துல கருத்தரங்கம் நடந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து மேடையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மைக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த கருத்தரங்கத்துக்கு போய் வெயிட் பண்ணணும். ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லி அவங்க பலன் சொல்றதையும் காத்திருந்து, காலையில போனா சாயங்காலம் வரைக்கும் அந்த காத்திருந்து அந்த ஒரு கருத்தரங்கத்துல சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வருவோம். அப்ப ஜோதிடம் வந்து ஆரோக்கியமாக வளர்ந்தது. படிக்கிறதை விட கருத்தரங்கத்துல கலந்துக்கிறது தான் ஒரு ஜோதிடர்களுடைய தலையாய கடமை அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு வரேன். ஏன்னு சொல்றீங்கன்னா, இந்த கருத்தரங்கத்துல வரும்போது பல குருமார்கள் வருவாங்க. அவங்கவுங்க அனுபவத்துல கருத்து எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு பாயிண்ட் கிடைச்சாலும் உங்களுக்கு அது மிகப்பெரிய பொருளா பேச கொடுக்கும், புகழா வந்து சேரும், பணமா வந்து சேரும், அனைத்து விஷயங்களும் இந்த விஷயத்துல வந்து சேரும். இதுதான் போட்டாச்சா? அப்ப இந்த கருத்தரங்கத்துல ஒரு நிமிஷம் கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல கருத்தரங்கத்துக்கு வர்றவங்க, வந்தவங்க, இனி வர இருக்கின்றவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா சொல்பவர்கள் வந்து அந்த காலத்துல சிறு சத்தம் வந்தவங்க நிப்பாட்டிடுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்க படிக்கிற காலத்துல ஐயாவுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஐயாவுடைய கருத்துக்கள்லாம் மிக அற்புதமா இருக்கும். ஏன்னா அவருடைய புக்ஸ் எல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஒரு புக்கா இருந்தாலும் சிறப்பாக கொடுத்துருப்பாரு. ஐயாவுடைய மாணவர் சுந்தரராஜன் ஐயாவுடைய வகுப்புகள் எல்லாம் அற்புதமா இருக்கும். நிறைய கருத்தரங்கத்தை தேடி தேடி போய் தான் சில விஷயத்தை கத்துக்க முடியும். எதுக்காக சொல்ல வரேன்னா, கருத்தரங்கம் என்பது கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வரமான ஒரு நாள் என்பதை முதல்ல நீங்க உணரணும். நீங்க நாம உணரணும். நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் கலை சித்திக்கும். ஜோதிடம் தெரியுது தெரியல, ஜோதிடம் படிக்கிறோம், நல்லா பாக்குறோம், குறைவா பாக்குறோம், நிறைவா பாக்குறோங்கிறதெல்லாம் அப்புறம். ஆனா தாண்டி என்ன செய்யணும், கருத்தரங்கம் வந்தா வரணும். அப்ப ஜோதிடர்கள் பார்வை, எல்லாருடைய நிறைய குருமார்களுடைய பார்வை படும் போது சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், தெரியாத விஷயங்கள் கிடைக்கும். ஒரே கருத்தரங்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஒரு சப்ஜெக்ட் இல்லாம பலதரப்பட்ட சப்ஜெக்டுகள் கிடைக்கும். அதனால கருத்தரங்கம் நடத்துறவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். கருத்தரங்கம் எங்க நடக்குதோ நம்ம அங்க தயாராக போயிடணும். ஜோதிட துறை தான் நமக்கு வழிகாட்டக்கூடிய துறை என்றால் கருத்தரங்கம் எங்க நடந்தாலும் நம்ம அங்க போயிடணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஒரு விஷயமா எடுத்துக்கணும். அதே சமயத்துல ஜோதிட குருமார்களை நம்ம ஒருபோதும் குறை சொல்லக்கூடாது. இப்ப நிறைய ஜோதிட கலையில பாத்தீங்கன்னா குறை சொல்லுதல், பின்னாடி பேசுதல், முன்னாடி பேசுறது, இந்த நிகழ்வு எல்லாம் நம்ம கடந்து போயிடணும். ஒவ்வொருவரிடம் ஒரு திறமை இருக்குது, ஒவ்வொருவரிடம் ஒரு ஜோதிடம் ஈடுபடுது. ஒரு கலை, ஒரு கலைத்தாய் ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. அனுபவத்தின் பேர்ல தான் அந்த கலை வெளிப்படும், கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படும். எங்க குருநாதர் சொல்லி கொடுத்தது, முதல்ல நீ ஜோசியம் படிக்கிறே இல்லையோ, எந்த குருவையும் நீ குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதா என்னுடைய முதல் ஃபர்ஸ்ட் அதை சொல்லி கொடுத்த விஷயமே அதுதான். ஜோதிடம் அப்புறம் படிச்சுக்கலாம், குருவை குறை சொல்றது. அதே மாதிரி ஒரு பாதையில பலதரப்பட்ட பாதையில போறது. இப்ப நிறைய அப்படிதான் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு வாரம் இது இந்த சப்ஜெக்ட் படிக்கிறது, அடுத்த வாரம் இந்த சப்ஜெக்ட் படிக்கிறது, இது எல்லாம் நம்ம கடந்து விடணும். ஜோதிடம் வந்தா நீங்க குறைந்தது ஒரு வருட காலமாவது, குறைந்தது ஒரு வருட காலமாவது ஒரு குருவை பின்தொடர்ந்து படிக்கணும். என்ன சொல்றாங்க, ஏது சொல்றாங்க. ஜோதிடம் மிக எளிமைதான், ஆனா புரிஞ்சுக்கிற காலம் தான் கொஞ்சம் நாள் ஆகும். அந்த எளிமையான விஷயத்தை எப்படி நுட்பமா இது பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப சமீபமா நிறைய கருத்தரங்கள்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா கருத்தரங்கத்துல போட்டி தான் நடக்குது. நான் ஏன் சொல்றேன்னா, நான் நிறைய கருத்தரங்கம் நடத்திட்டு வரேன், நிறைய மாநாடுகளும் போயிட்டு வரேன். கருத்தரங்கத்துல நிறைய போட்டிகள் தேவையில்லை, அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பதிவு பண்றோம். மாணவர்கள் தான் இங்க கரெக்டா இருக்கணும், புரியுங்களா? மாணவர்கள் தான். அப்ப இந்த குரு நல்லவரா, இவரை விட அவர் நல்லா சொல்றாரு, அவர்கிட்ட போயிடலாமா? இப்படி டைவர்ட் ஆன போனவங்க நிறைய பேர் இன்னும் தேரவே இல்லைங்கிறது தான் உண்மையான கருத்து. நான் ஒரு 7-8 வருஷமா பார்த்துக்கிட்டு வரேன். அதனால ஒரு குருவை தொடர்ந்தா ஒரு குறைஞ்சது ஒரு வருடம் வந்து அந்த குருவை தொடர்ந்து படிங்க. ஜோதிடம் எதுவுமே ஒரு நாள்ல படிச்சா வந்துடும், ஒரு மாசம் படிச்சா ஒரு வருஷம் தானே வராது. காலம் முழும் படிச்சுட்டு தான் இருக்கும். அதே போல பரிகாரங்கள்லாம் பல விதங்கள் இருக்குது, பல விதமான பரிகாரங்கள் இருக்குது. ஐயாலாம் மிக அற்புதமான ஒரு பரிகாரத்தை சொல்லி நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய பரிகாரங்களை சொல்லுவாரு. இருந்தாலும் நம்ம ஒவ்வொன்றும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு விஷயம் சொன்னா நம்ம ஒவ்வொன்றும் செஞ்சு செஞ்சு பார்த்து அதுக்கப்புறமேட்டு ஆராய்ச்சி பண்ணாதான் நமக்கு கிடைக்கும். நம்ம ஜோதிடம் நினைக்கிறத விட ஜோதிடத்தை தாண்டி மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். குறை சொல்வதை தவிர்க்கப்பட வேண்டும். நாங்கிற கர்வம் உங்களை தலைக்கு தூக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஜோதிட கலையும் யோக கலையும் ஆன்மீக கலையும் உங்களை தேடி அது சொல்ல ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜோதிட கதம்பம்ங்கிற தலைப்புல திதிசூனியம் வக்கரகிரகத்தை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். திதிசூனியம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், கொஞ்ச நாளாவே பேசல. ஆனா நான் ஒரு பழைய புக்கை பார்த்தேன். 2003ல சாரி 2006ல வந்த ஒரு புக் ஒன்று பார்த்தேன். அதை திதிசூனியத்தை பத்தி கிரகத்தை பத்தி நிறைய கொடுத்துருந்தாங்க. 2006ல சமீபமா தான் பார்த்தேன் அந்த புக்கை. அப்ப திதிசூனியம் பெற்ற கிரகங்கள் என்னென்ன செய்யும், என்னென்ன பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத 2006ல வந்த புக்கை நான் பார்த்துருக்கிறேன். அதை அப்பவே பண்ணி சொல்லணும்னு சொல்றேன். திதிசூனியம் வேலை செய்யுதா அப்படின்னா கட்டாயம் வேலை செய்யுது, செய்யாமலாம் இல்லை. திதிசூனியம் பெற்ற கிரகம் நமக்கு ஒரு பாதிப்பை கட்டாயம் ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப சூரியன் திதிசூனியமானா என்ன நடக்கும் அப்படின்னா, அப்பாவுனாலேயோ இல்ல ஜாதகருக்கு சம்பாதித்திலேயோ இல்ல ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய புகழ்லையோ ஒரு மைனஸை கொடுக்கும். ஒண்ணு தந்தை, இல்ல ஜாதகருடைய சம்பாத்தியம், அல்லது ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய புகழ். இந்த மூணு விஷயத்துல ஏதேனும் ஒரு விஷயத்த ஒரு பாதிப்பை அந்த திதிசூனியம் கொடுக்கும். சந்திரன் திதிசூனியம் ஆயிட்டா என்ன செய்யும்? ஜாதகருடைய உடல் நலம், மெயின் ஜாதகருடைய உடல் நலம், ஹெல்த்தி வந்து நல்லாவே இருக்காது, ஹெல்த் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். தாயோடைய மன வாழ்க்கை, புரியுங்களா? அதே சமயத்துல வீடு ஒரு பிரச்சனை, இது கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல கட்டாயம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த திசாபுத்தி காலகட்டத்துல திசாபுத்தியே பார்க்க வேண்டாம், திதிசூனியம் பெற்ற கிரகம் அந்த தோஷத்தை கொடுக்கும். அடுத்தது செவ்வாய் பெற்றா பூமி தோஷம் உண்டு, சகோதர தோஷம் உண்டு, உடம்புல எனர்ஜி இருக்காது. சந்திரன் உடல் நலத்தை கொடுக்கும், செவ்வாய் பகவான் உடல்ல எனர்ஜி கொடுப்பார். சில பேர்ல பாருங்க, ஒரு ரெண்டு வேளை செஞ்சுட்டு உடம்புல ரொம்ப டயர்டா இருக்கும்பாங்க. ஒரு அரை மணி நேரத்துல ரொம்ப சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, பசி இல்ல, பசி எடுக்குது, உடம்பு டயர்டா இருக்குது அப்படின்னா அங்க செவ்வாய் திரிசூனியத்தில் மாட்டியிருந்தாலோ செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலோ இந்த நிகழ்வுகள்லாம் எடுக்கும். இப்ப புதன் திரிசூனியத்தில் பாதிச்சிருந்தா எப்படி இருக்கும்? யாராவது சொல்லுங்க. இதுதான்
காசு பணம்,
புதன் மாட்டியிருந்தா வித்தையில் கல்வி வாக்கு பிரச்சனைகள் இருக்கும்.
வித்தை.
புதன் திரிசூனியத்துல பார்த்தா ஃப்ளூயண்டா உங்களுக்கு பேச வராது, படிப்புல தொந்தரவு கொடுக்கும், தாய்மாமனோட உறவை பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
சுக்கிரன்
அடுத்தது குரு திரிசூனியத்துல மாட்டியிருந்தால் பொருளாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்துல அவங்கள ஒட்டா இருக்க முடியாது. குரு பகவான் திரிசூனியத்தில் மாட்டியிருந்தால் முதல்ல குடும்பம், அந்த குடும்பத்துல அவங்க ஒட்டு உறவா இருக்க முடியாது. குடும்பத்துல ஒட்டு உறவு இருந்தா பணங்காசு இருக்காது. இல்ல பணங்காசு இருந்தா குடும்பத்துல நல்லா அன்னோன்யமா இருக்க முடியாது. புத்திரத்துல கை வைக்கும். சுக்கிரன் இருந்தால் தினசரி எடுத்து செலவு பண்ண ஒரு சந்தோஷமே இருக்காது. சுக்கிரன் திதிசூன்யத்துல மாட்டியிருந்தா கல்யாணம் பண்ணிட்டேங்க அவ்வளவுதான். ஒரு கார் வாங்கிட்டாலும் சந்தோஷம் இருக்காது. நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், இந்த கேள்வி கேட்டதுனால சொல்றேன். கார் வாங்கியிருப்பாங்க, செய்வாங்க, கையில பணம் இருக்கும். ஆனா அவங்களால சந்தோஷமான செலவு பண்றதோ ஒரு சந்தோஷமான உணர்ச்சியோ இருக்காது. உணர்ச்சிகள் குறையா இருக்கும். இல்ல கணவன் மனைவிக்குள்ள பிணக்குகள், இது எல்லாருக்கும் தெரிஞ்சு. சுக்கிரன் போயிட்டாலே நம்முடைய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், ஒரு சில அந்த வாகன பிரச்சனைகள் ஏற்படும். அதை தாண்டி நம்ம வந்து எவ்வளவு லெக்ஸூரியான ஒரு கடைக்கு போனா கூட என்னமோ இருக்குது, சரி வா போலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வருமே தவிர அந்த அனுபவிக்கக்கூடிய ஆற்றலை அது தராது. சரி, சனி பகவான் திதி சூனியம் பெற்றார் என்ன செய்யும்? கட்டாயம் உறவுகளுக்குள்ள பெரிய பகை ஏற்படும். உறவுக்குள்ள இது கொஞ்சம் தனிமையை விரும்பியா இருப்பாங்க. போய் தனிமையில போய் உட்காந்துக்கிறது, தனியா சிந்திக்கிறது, தொழில் ஒரு நிலை இல்லாம இருக்கிறது, இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். இயற்கையான வக்ர கிரகம் எது? ராகு கேது. அந்த இயற்கையான வக்ர கிரகத்துடன் திதி சூன்யம் பெற்ற கிரகங்கள் போய் சேர்ந்துச்சுன்னா பல கோளாறுகளை அதை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க ஒரு பாயிண்டா எடுத்துக்க, நீங்க செக் பண்ணி பாருங்க. சரி, திதி சூன்யத்துக்கு நம்ம என்ன செய்யலாம்? திதி சூன்யத்தை போக்க முடியுமா அப்படின்னா அது கண்டிப்பா சில வழிபாடுகள் மூலியமா இப்ப போக்கலாம். திதி சூன்யம் எப்ப போக்க முடியும் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் உயிர் கொடுப்பவர் யார்?
சூரியன்.
அவர் தான் உயிர்காரகன், அவர் தான் உயிர் கொடுப்பவர். அப்ப உங்களுடைய திதி சூனிய அதிபதி உக்காந்த இடத்திற்கு எந்த சூரியன் வந்தாலோ அல்ல உக்காந்த இடத்திற்கு ஏழாம் வீட்டுல கோச்சார சூரியன் வரும்போது நீங்க அந்த கிரகத்துக்கு உண்டான போய் திதிசூனியத்துக்கு ரொம்ப அற்புதமான பல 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 பரிகாரம் சொல்றாங்க. ஆனா நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் எளிமையா இருக்கும். கோவில் கதவு இருக்கு இல்லைங்களா, திருக்கோயில் வாசப்படி எடுத்து வைக்கிறீங்க பாருங்க. அப்ப அந்த இடத்துல 6 விளக்கு ஏத்தணும். முன்னாடி ஒரு விளக்கு, படிக்கட்டு ஒரு விளக்கு, அதுக்கு மேல படிக்கட்டுல ஒரு விளக்கு, கீழே ஒரு விளக்கு, இந்த சைட்ல கீழே ஒரு விளக்கு, இந்த பக்கம் ஒரு விளக்கு, இந்த பக்கம் ஒரு விளக்கு. ஒரு விளக்கு அந்த உள்நோக்கி பார்த்த மாதிரியும் மறுபுறம் வெளிநோக்கி பார்த்த மாதிரியும் திரிசூனியம் பெற்ற கிரகத்துக்கு நீங்க வந்து விளக்கு போட்டீங்கன்னா உங்களுடைய திரிசூனியம் கட்டாயம் பாதிப்பு உறுதியா வெளியே போயிடும். இது எப்ப கிடைக்கும்? வருஷத்துக்கு 2 மாசம் கிடைக்கும். அப்ப திதிசூனியாதிபதி இருக்கிற வீட்டுக்கு சூரியன் வரும்போதும் திதிசூனியாதிபதியை கோச்சார சூரியன் பார்க்கும் போதும் இந்த நாளை எடுத்து செஞ்சீங்கன்னா உங்கள் திதிசூனியம் இருக்கக்கூடிய பாவகம் கட்டாயம் ரிலீஸ் பண்ணப்படும். அந்த திதிசூனினாலே அடைப்பு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இது நான் 2014வது வருஷம் படிச்ச சப்ஜெக்ட், புரியுங்களா? அதாவது இந்த பரிகாரம். அப்ப அந்த சப்ஜெக்ட் நம்ம அன்னைக்கு நான் எனக்கு ரெண்டு கிரகம் திதிசூனியம். அப்ப அந்த வேலை வச்சு பார்க்கும்போது இந்த விளக்கெல்லாம் போட்டுக்கிட்டே வருவோம், பரிகாரத்தை அதிகமா பயன்படுத்திக்கிட்டே வருவேன். அப்ப அந்த பாவங்கள் ஆக்டிவேட் ஆனிச்சு அப்படிங்கிறத அனுபவத்துல எடுத்த பரிகாரமா சொல்றேன். முதல்ல நீங்க பண்ணி பாருங்க. முதல்ல நீங்க எடுத்து ஒரு விஷயம் பண்ணி பாருங்க. அப்புறம் இங்க விளக்கு போட கோயில்ல வார்த்தை கேட்டுங்க, ரொம்ப கும்பலா இருந்துச்சுன்னா அங்க அன்னைக்கு போனீங்கன்னா விளக்கு போட முடியாது, மிதிச்சுட்டு போயிருவாங்க. கொஞ்சம் கும்பல் இல்லாத நாளா போய் எந்த கோயில் வேணாலும் போடலாம், புரியுங்களா? சூரியன் அதாவது அங்க இல்ல, நவகிரக கோயிலுக்கும் போகலாம், நவகிரகம் இல்லாத கோயிலுக்கும் போகலாம், எங்கன்னாலும் போகலாம்.
நவகிரகங்கள் இருக்கிற கோயில்ல.
தொந்தரவு இல்லாம எண்ணெய் கீழே சிந்தாம அங்க வந்து நீட்டா கொண்டு போகணும். ஆனா அங்க எண்ணெயை சிந்து கால் யாராவது வலிக்கு விழுந்தாங்கன்னா அது திட்டும் போது அதனுடைய தாக்கம் நமக்கு தான் வரும். அதனால யாருக்கும் தொந்தரவு இல்லாம போகணும். அடுத்தது வக்கர கிரகம். இந்த வக்கர கிரகத்தை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்மளும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த வக்கர கிரகம் ஒரு மனிதனை திருப்பி போடுகிறது, படாத பாடுபடுத்துகிறது என்றால் உண்மையான ஒரு விஷயம். நிறைய ஜாதகங்கள்ல நிறைய பலன்கள் மாறுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்கர கிரகத்தை வச்சுதான். இந்த வக்கர கிரகத்தை நம்ம சரியான முறையில பார்க்க வேண்டும், சரியான முறையில அனுபவிக்க வேண்டும். இந்த வக்கர கிரகம் எதெல்லாம் வக்கரம் செய்யும்? எல்லா கிரகமும் வக்கரம் அடையும். 5 கிரகம் வக்கரம் அடையும், ராகு கேதுவை தவிர, சூரியன் சந்திரனை தவிர. இப்ப 4 கிரகம் போயிடுச்சுன்னா மீதி 5 கிரகம் வக்கரம் அடையும். இந்த வக்கரம் பெற்ற கிரகம் பாவகத்துல கையை வைக்கும், இல்லைன்னா அந்த காரகத்துல கண்டிப்பா கையை வைக்கும். இப்ப உதாரணத்துக்கு சுக்கிரன் வக்கரம் என்ன செய்யும் சொல்லுங்க? யாராவது சொல்லி தெரிஞ்ச ஒரு பாயிண்ட் சொல்லுங்க.
முதல்ல பொருளாதார தடை, குடும்பத்தில் பிரச்சனை, ரெண்டாவது பாயிண்ட்டு.
ரவீனா நீங்க சொல்லலாம்.
அதுக்கடுத்து ஆடம்பர தடை, குறைஞ்சிருச்சு.
அதாவது மனைவியால் பிரச்சனை வரும். ஆடு மாடு இருந்தாலும் அதனால வந்து உயிராபத்துகள் வரும். அதுக்கடுத்தது நண்பர்கள் கூட்டாளியால் விரோதங்கள் வரும்.
தாய் தகப்பனுக்கு
குலதெய்வ அனுசரணையும் வராது.
இந்த மாதிரி சுக்கிரன் வக்கரத்தை நீங்க கொஞ்சம் அதிகமான முன்னெடுத்து நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. உட்கார்ந்து உட்காந்து. சுக்கிரன் வக்கரம் சுகபோகத்தை கொடுக்க வச்சு அவனை பாதாளத்துக்கு தள்ளி விட்டுரும், ஒழுக்கத்தை கெடுத்து விட்டுரும் அப்படிங்கிறத. இது வயசு வித்தியாசம், ஆண் பெண் அதெல்லாம் யாரும் காரணம் கிடையாது. அதோட வேலையை அதை செய்யும். அந்த வக்கர சுக்கிரன் 4ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டுச்சுன்னா கட்டாயம் ஒழுக்க குறைவு உறுதியா ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ஒழுக்க குறைபாட நீங்க போய் தப்பு தப்பா எடுத்துக்க கூடாது. அதை பண்ண முடியலனாலும் அவனுடைய எண்ணங்கள் முழுமை என்ன ஆகும், அதை நோக்கியே தான் போகும். இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துல வக்கரத்தோடு சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, எப்ப ஒழுக்க கேடுகள் உறுதியா ஏற்படும், அதுக்கு ஒரு பாயிண்ட் வேணும்ல. உறுதியா சொல்ல முடியுமா அப்படின்னா கட்டாயம் சொல்ல முடியும். அப்ப அந்த ஜாதகத்தின் அடிப்படையில வேறொரு வக்கர கிரகம் தொடர்பு கொள்ளுதான்னு பார்க்கணும். நல்லா பார்த்துக்கணும். வேறொரு வக்கர கிரகமோ இயற்கையில் வக்கர கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேது தொடர்பு கொள்ளும் போது இது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது எப்ப வேலை செய்யும் அப்படின்னா அந்த புத்தி நடக்கும் போது, புத்திநாதன் தான் மெயின், தசாநாதன் புத்திநாதன் மெயின். குறிப்பா புத்திநாதன் அந்தரநாதன் நடக்கும் போது நமக்கான பலன்கள் உறுதியா நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் வக்கரம் எந்த ஜாதகத்துல இருந்தாலும் நிறைய திருமணத்தை பாதிக்குது, இல்லைன்னா பலதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குது, பல திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்குது, நிறைய காதல், ஒரு காதல் போனா நான் பல காதல் உருவாகிறது, தகுதி குறைந்த காதல்கள், இதெல்லாம் கவனம். அதாவது கவனம் வந்து பாத்தீங்கன்னா பெண் மோகம் ஆண் மோகத்திலேயே போயிடும். இது கொஞ்சம் கவனமா அதை பார்த்துக்கணும்.
முதல்ல
இந்த சுக்கிரன் வக்ரத்தை மட்டும் தயவு கூர்ந்து ஜாதகத்துல இருக்குதுன்னா அவங்களோட நெகட்டிவா சொல்லாம அவங்களே ஆரம்பத்திலிருந்தே ஒரு கண்ட்ரோலோட மனோபலத்துடன் வாழணும் அப்படிங்கிறத ஒழுக்க கட்டுப்பாடுகளை நம்ம கொடுத்துக்கிட்டே வரணும். இதை கரெக்டா குறிப்பா எப்ப பாதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டாயம் அந்த சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியிலையோ இல்ல சுக்கிர திசைக்கு வேற ஏதாவது ஒரு ராகு திசை நடக்குது அப்ப சுக்கிர புத்தி வருது, கேது திசை நடக்குது அப்ப சுக்கிர புத்தி வருது, இந்த மாதிரி டைம்ல அது கரெக்டா அதோட வேலையை ஆரம்பிக்கும். அப்ப சுக்கிரன் வக்ரம் நம்ம ரொம்ப ரொம்ப கவனத்துல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம். சரி, சுக்கிரன் வக்ரமானவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். சுக்கிரன் வக்ரமான பரிகாரங்கள் இருக்குதா அப்படின்னா கட்டாயம் பரிகாரங்கள் இருக்குது. பரிகாரம் என்பது மனதை தேத்துவதுதான், ஒழுக்கத்தை ஒழுக்கமாக வாழ்றதுதான் மெயின் பரிகாரம். அப்ப அந்த சுக்கிரனுக்கு சுக்கிரன் யாரு சொன்னா கேட்பாரு? யாராவது சொல்லுங்க, சுக்கிரன் யாரு சொன்னா கேட்பாரு? சொல்லுங்க, நீங்க எல்லாம் மிகப்பெரிய ஜோதிடர்கள், சொல்லுங்க. சுக்கிரன் யாரு சொன்னா கேட்பாரு?
சூரியன் சொன்னாதான் கேட்பாங்க.
சனி சொன்னாவே கேட்பாரு, சனி பகவான் சொன்னாலும் கேட்பாரு.
அண்ணா
சனி பகவான் சொன்னா கேட்பாரு. இல்ல சூரியன் எங்களுக்கு
அதான் அந்த கிரகங்கள் எது அஞ்சு கிரகங்கள் எது செவ்வாய் ஆகாது.
செவ்வாயெல்லாம் கேட்க மாட்டார்.
செவ்வாய்லாம் கேட்க மாட்டாங்க.
சனி சொல்லாதான் கேட்பாங்க.
சனி பகவான் இல்ல சூரியன் பகவான்
சனி வந்து நட்பாதிபதி.
சுக்கிரன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு. அவர் சனி மாதிரி, அவர் விதண்டாவாதம் முடிச்சவர்.
யார் சொன்னாலும் கேட்பாங்க.
அவர் பேருக்கு தான் வந்து இதாக தவிர சுக்கிர கிரகம் அவர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். ஏன்னா அமிர்த சஞ்சீவினி கிரகம் தானே சொல்றோம், புரிஞ்சுங்களா? அவர் பேச்சு தான் மத்தவங்க கேட்கணும் தான் சொல்லுவாரே தவிர தான் அவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு அப்படிங்கிறத கான்செப்டா தெரிஞ்சுக்கணும். அப்ப சுக்கிரன் கட்டுப்படக்கூடிய ஒருவர் இருக்காருன்னா அவர் வந்து கால பைரவர், புரியுங்களா? அது சிவனுடைய அம்சம் தான், புரியுங்களா? பைரவர் கட்டுதான் படுவார், புரியுங்களா? அதுக்காக பேச்சு கட்டுப்படுவார். சரி, சனி பகவான் எப்படி கட்டுப்படுவாரோ கால பைரவருக்கும் அவர் கொஞ்சம் கட்டுப்படுவார். அப்ப சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு எப்பொழுது பண்றீங்களோ இந்த சுக்கிர தோஷங்கள் மட்டுப்படும். இந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய அந்த சில தோஷங்கள் ஏற்படும். அது எப்ப செய்யணும் அப்படின்னா, அப்ப நடப்புல சுக்கிர புத்தி நடக்கும் போது ஒரு நாள்ல போய் உங்க ஊர்ல அறிவுடைய சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யலாம். இல்ல எங்கேயுமே இல்லைங்க எனக்கு அப்படிங்கும் போது நீங்க பைரவரை கட்டாயம் வணங்கலாம். அதுக்கப்புறம் அவருக்கு சம்பந்தமான ஒரு கோவில் இருக்குது. திருவாரூர் பக்கத்துல மணக்கால ஐயன்பேட்டைங்கிற ஒரு கோவில் இருக்குது. மிக மிக அற்புதமான ஸ்தலம் அது. இந்த சுக்கிரன் வக்கரம் பெற்றவர்கள், சுக்கிரனால் பாதிக்கப்பட்டவர்கள், சுக்கிரன் பாதிச்சாலே திருமணம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கெடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மணக்கால ஐயன்பேட்டை அப்படிங்கிற கோவிலுக்கு போயிட்டு நீங்க பெருமாள், அங்கதான் பெருமாள் இருக்காரு, அங்க சுக்கிரன் வந்து வணங்கி அருள் பெற்ற ஸ்தலம் அது. எல்லாமே சுக்கிரனாலே ஸ்ரீரங்கம் இல்லைன்னா கஞ்சனூர் அப்படிங்கிறாங்க. ரெண்டுமே இருக்குது உண்மைதான். அதை தாண்டி சுக்கிரனுடைய எனர்ஜி இருக்கக்கூடிய கோவில் தான் இந்த மணக்கால் ஐயன்பேட்டை அப்படிங்கிற கோவில். அது கூகுளில் போட்டாலே வரும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எப்போ போனாலும் ஒரு மார்கழி மாசமோ இல்லை எப்போ உங்க டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், மனதில் வந்து கிடைக்கும், திருமண தடையை போக்கி கொடுக்கும். இல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் பண்ணிட்டு ஒரு பிளே பாய் மாதிரி சுத்திட்டு இருக்காரு அப்படின்னாலும் அதை கட்டுக்குள்ள கொண்டு வரும். இது எல்லாமே அந்த வேலையை செய்யும். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா சுக்கிரன் வக்ரம் பெறது ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கணும். வேற எந்த கிரகத்துமே மீதி கிரகத்துக்கெல்லாம் கொண்டு போயிடலாம். ஆனா சுக்கிரன் வக்ரம் பெற்றுச்சுன்னா அவனுடைய நடத்தையிலையும் வாழ்க்கையிலையும் பெரிய ஒரு தடையை சந்திக்கும், ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நாங்க நிறைய ஒரு ஜாதகத்துல பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் இன்னும் சில விஷயங்கள் சொல்ல முடியாது. அதனால சொல்ல முடியாத விஷயமா அதை பண்ணியிருக்கோம். சுக்கிரன் வக்ரத்துல நிறைய பேர் நாங்க பார்த்து நாங்க கேட்டு இருக்கோம். வேற எந்த கிரகத்தையும் பார்க்க சுக்கிரன் வக்ரமா இருந்தா பல மறைமுகமான விஷயம் அவன் மனசுல இருக்கும். அதெல்லாம் உண்மையா இருக்குது. அது நான்காம் இடத்தோட தொடர்பு கொள்ளணும். அதையும் பார்த்துக்கணும். நீ சுக்கிரன் வக்ரம்லாம் பார்த்து ஒழுக்க கேட்டுன்னு சொல்லிடக்கூடாது. அது கடுமையான பாவத்தை உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்துரும். அதனால யாருக்கு எந்த இடத்துல சொல்லணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல ரிஷிகள் முனிவர்கள்லாம் என்ன சொன்னாங்க? காலத்தை உணர்ந்து பலன் சொல்லணும்னு சொன்னாங்க. அந்த காலத்துல எழுதுன விதி வேறு. ஆனா அதே விதி இன்னைக்கு இருக்குமானா இருக்கும். அதை கொஞ்சம் மாத்தி வந்தவங்களை சூழல் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி பலன் சொல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும், காலத்தை அறிந்து நேரத்தை அறிந்து வந்திருக்கக்கூடிய மக்களின் மனதை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லணும். இப்ப பல இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி பேர் இப்படி பேர் சொல்றாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் வக்ரம் பொருளாதார குற்றத்தை கொடுத்தாலும் ஒழுக்க சம்பந்தம், ஒழுக்கம் எப்ப கொடுக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நான்காம் இடத்தோடு சம்பந்தம் பண்ணணும், வேறொரு வக்ர கிரகம் தொடர்பு கொள்ளணும். இதெல்லாம் சம்பந்தப்பட்டாதான் இந்த வேலையை செய்யும். நிறைய நடிகர்கள் இருக்காங்க. நடிகர்கள் வாழ்க்கை நடிகர்கள் ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வக்ரமா தான் இருக்கும். அப்ப அங்க எல்லாம் பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்கள யாருக்காவது சுக்கிரன் வக்ரம் பெற்றிருந்தால் நீங்க வைரவரை வணங்குங்க. இல்லைன்னா நான் சொன்ன கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்கள எந்த கிரகம் திதிசூன்யம் அடைஞ்சிருக்குதோ நான் சொன்ன அந்த சூரியன் வரக்கூடிய நாட்கள்லையோ சூரியன் பார்க்கக்கூடிய மாதத்திலேயோ நீங்க போய் வழிபாடு செஞ்சீர்கள் என்றால் அந்த திதிசூன்யம் கட்டாயமே விலக்கு பெறும். அது மட்டும் இல்ல, நான் சொன்ன அந்த வழிபாடுங்கிறது மிக மிக தடையை உடைக்கக்கூடிய வழிபாடு. எந்த இடத்துலையுமே இந்த வாசக்காலுக்கு தீபம் ஏற்றி சொல்ல மாட்டாங்க. என்னுடைய பரிகாரம் நிறைய விஷயம் சொல்லிட்டு வரேன். இந்த வாசக்கால் இடத்துல தீபம் போடும் போது கட்டாயம் உங்களுக்கு வழி பிறக்கும். ஒரு தீபம் உள்நோக்கியும் மற்றொரு தீபம் வெளிநோக்கியும் பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படி போடும்போது உங்களுக்கு அற்புதமான திதிசூன்யமும் நிவர்த்தி அடையும் சொல்லிட்டு இந்த பொன்னான வாய்ப்பு ஏற்படுத்த இந்த கள்ளக்குறிச்சி ஏழுமலை ஐயாவுக்கும் இங்க வந்துள்ள அனைவருக்கும் என் மனதார நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம், அருமையான, அதுவும் அற்புதமான ஒரு கோயில் பரிகாரம் சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் கோயில் கோயிலாக உழவாரப்பணி செஞ்சார். திருநாவுக்கரசு நாயனார் எப்படி உழவாரப்பணி செஞ்சாரோ அது போல ஜோதிடத்தினுடைய வராதுமே ஆன்மீகத்துல பெரிய லெவலுக்கு வந்து இன்னைக்கு ஒரு வராகிக்கே ஒரு சக்தி பீடத்தை உருவாக்கி இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சிறப்பா மேன்மேலும் அந்த வராகி வச்சு வளரணும், மேன்மேலும் வளரணும். புதிய ஒரு இடத்த நிறுவி மடம் அமைச்சு சக்தி பீடத்தை அமைச்சு சிறப்பாக வளம் வர அந்த வராகி அம்மனை வழிபாடு செய்து வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.